ஐயா வணக்கம்.
வணக்கங்கய்யா.
வணக்கம் ஐயா, நான் உங்கள் DKV ராஜா.
வணக்கங்கய்யா.
உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்கய்யா.
ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா. சென்ற மாதம் டிசம்பர் 1ஆம் தேதி
ம்
மள்ளர் மீட்பு கழகத்தினுடைய நிறுவன தலைவர் திரு செந்தில் மள்ளர் அவர்கள்
ம் ம்
திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலைய சந்திப்பில் ஒரு பொதுக்கூட்டம் ஒன்றில் தவறாக மாற்று சமூகத்தை தவறாக பேசியதாக அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது.
ம் ம்
அந்த வழக்கை முன்னிட்டு அவர் முன்பிணை கேட்டிருந்தார். ஏற்கனவே 2 முறை அது தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தது.
ம்
இன்று மூன்றாவது முறையாக இன்று வருவதாக ஏற்கனவே DKV Rajas ஊடகத்திற்கு பேட்டி அளித்திருந்தீர்கள்.
ம்
இன்று அதோட நிலவரம் என்னையா?
ஆமாம்
கள நிலவரம் என்ன?
ஆமாம். அதாவது மாற்று சமூகத்தை தவறாக பேசிட்டார் அப்படின்லாம் வழக்கு இல்லை, அந்த மாதிரிலாம் போடல. 2 பிரிவுகள் வழக்கு போட்டிருக்கிறாங்க.
அது எந்த மாதிரியான வழக்கு ஐயா?
வழக்கு வந்து அதாவது 3 ஆண்டுகளுக்கு 3 ஆண்டுகள் சிறைக்கு போறதுக்கான அந்த மாதிரியான வழக்குக்கு தான், பெரிய அளவுலாம் இல்லை. அது ஆபாசமாக அதாவது இந்த குண்டி கழுவாத பைய அப்படின்ற மாதிரி சொன்னார் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி சொல்லி தான் வழக்கு போட்டிருக்கிறாங்க. மற்றபடி இது வந்து பெரிய அளவிலான வழக்கெல்லாம் இது இல்லை.
சரிங்க.
இது வந்து ஏற்கனவே அந்த வழக்கினுடைய தன்மை என்னன்னா வந்து அந்த கடந்த 1ஆம் தேதி எதற்காக அந்த ஆர்ப்பாட்டம் போடப்பட்டது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதாவது அது தென் தமிழகத்தில் நடைபெறுகின்ற ஒரு தொடர் சாதி ரீதியான படுகொலைகளை கண்டிச்சு தான் அந்த ஆர்ப்பாட்டமே போடப்படுது.
வழக்கு ஆர்ப்பாட்டம். ஆமா ஆமா
ஆமாம் ஆமாம். அப்போ அந்த அதுக்கான பின்புலத்தை வந்து சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படிங்கிறதுனால வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் ஒரு சமுதாயத்தை வந்து ஒடுக்குகின்ற விதமாக வந்து இந்த மாதிரி படுகொலைகள் அரங்கேற்றிட்டு இருக்காங்க. அப்ப அதுக்கு பின்புலமாக எந்த மாதிரியான அரசியல் இருக்கிறது அப்படிங்கிறத குறித்து தான் வந்து செந்தில் மள்ளர் அவர்கள் தன்னுடைய 33 நிமிட உரைகள்ல வந்து அவர் சொல்லியிருந்தாரு. அதுவும் வந்து அது அவருடைய சொந்த கருத்து இல்லை. அது வந்து பல்வேறு புத்தகங்களில் எழுதப்பட்ட வரலாற்றின் அடிப்படையிலான புத்தகத்தின் வாயிலாக அவர் அறிந்ததை வந்து அவர் சொல்றாரு. அதை தான் நிரூபிக்க இருப்பதாகவும் அவர் வந்து பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறார். அதுலேயே உங்களுக்கு தெரியும், அந்த பேச்சிலே தெரியும்.
ஆமா. அந்த அந்த
அப்ப எப்படி இருக்கும்போது ஒரு பொய்யான கட்டமைப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிலருக்கு வந்து அவர் வந்து வரலாற்று ஆய்வாளர், எழுத்தாளர் அப்படிங்கிற முறையில வந்து அவர் பேசுறாரு, உண்மையை பேசுறாரு, அவர் அழைப்பு விடுறாரு. அப்ப இதற்கு வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் அரசியல் ரீதியாக ஒரு அழுத்தத்தை கொடுத்து வழக்கு வந்து அவர்கள் கொடுத்ததுக்கு ஒரு 50 இடங்களை வந்து அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்.
ஓ 50 இடங்கள்
இது வந்து காவல்துறை கொடுத்த வழக்கில் தான் அவர் வந்து வழக்கு பதியப்பட்டு எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு.
காவல்துறை சேர்ந்தவங்க தான் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து இந்த வழக்குக்கு வந்து சட்ட ரீதியாக சந்திப்பதற்காக அவர் என்ன பண்றாருன்னா முன்பிணை கேட்கிறார். அப்போ இந்த ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தின மள்ளர் பேராயத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர் தலைமையின் கீழ் தான் அந்த ஆர்ப்பாட்டம் நடந்தது அப்படிங்கிறதுனால அந்த அவர் மேலேயும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் வந்து கைது செய்யப்பட்டு இருந்தார். கைது செய்யப்பட்ட நிலையில் இந்த முன்ஜாமீன் பெறுவதற்கான அந்த விசாரணைக்கும் போது இவருக்கும் வந்து இவர் கைது செய்யப்பட்டிருந்ததுனால வந்து இவருக்கும் முன்பிணை கேட்டு ஜாமீன் கேட்டு வழக்கு தொடுத்ததுனால இவருக்கு நிராகரிக்கப்பட்டதுனால அதை காரணம் காட்டி வந்து சென்ற முறை வந்து நிராகரிச்சாங்க. அதே போல வந்து இப்போ அது உடனே வந்து மறுபடியும் வந்து மேல்முறையீடு செய்து இந்த விசாரணை வந்து இன்னைக்கு வந்து திருநெல்வேலி செஷன்ஸ் முதன்மை மாவட்ட நீதிமன்றத்துக்கு வந்தது. அங்க வந்து இன்றைய விசாரணையில் என்ன நடந்தது அப்படின்னா, தங்களுடைய அதாவது செந்தில் மள்ளர் தரப்புல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் வந்து தங்கள் தரப்பு நியாயத்தை வந்து நீதிமன்றத்தில் நீதிபதி முன்பு வைப்பதற்காக ஆஜரானாங்க.
எந்த மாதிரியான வாதங்களை முன்பினை கேட்டிருந்தார்கள்?
அதுதான், அதாவது செந்தில் மள்ளர் அவர்கள் வந்து ஒரு புத்தகத்தின் அடிப்படையிலும் வரலாற்றின் அடிப்படையிலும் தான் பேசியிருக்கிறாரே தவிர வந்து எந்த சமுதாயத்தையும் வந்து காயப்படுத்தும் நோக்கில் அவர் பேசல, வரலாற்று ரீதியாக பேசுறாரு. அதை வரலாற்று ரீதியாக தான் அதை நிரூபிக்கிறதுக்கும் தயாராக இருப்பதாக வந்து அவர் பேசுறாரு என்பதாக வந்து அதுக்கான ஆதாரங்களும் இருக்குது, புத்தகங்கள்லையும் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகங்கள்லாம் வந்து கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட 16 பக்கங்கள் கொண்ட ஒரு அந்த மனு வந்து நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. புத்தகங்களையும் வந்து அதுக்கு மேற்கோளாக வந்து புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த கோடிடப்பட்ட இடங்களையும் வந்து சுட்டிக்காட்டி இன்றைக்கு பேசுவதாக இருந்தது. தங்கள் தரப்பு நியாயத்தை பேசிக் கொண்டிருக்கும் போது நீதிபதி அவர்கள் வந்து இந்த வழக்கை பொறுத்தவரை அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து வாய்தா கேட்டிருப்பதனால வந்து திங்கட்கிழமைக்கு வந்து விசாரணையை வந்து தள்ளி வச்சிருக்கிறாங்க.
ஓ, அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து வாய்தா கேட்டிருக்காரு.
ஆமா, வாய்தா கேட்டிருக்கிறாங்க. அதனால வந்து இந்த வழக்கு விசாரணை திங்கட்கிழமை வருவதாக இருக்கிறது. திங்கட்கிழமை கூட வந்து நான் வழக்கறிஞர்கிட்ட பேசினேன். நான் நெல்லை நீதிமன்றத்தில் தான் அங்கதான் இருந்தேன். வழக்கறிஞர்கிட்ட பேசும்போது திங்கட்கிழமையும் கூட வந்து வழக்கறிஞர்கள் பாய்காட்டு நடத்துவதாக அந்த சொன்னாங்க. திங்கட்கிழமைங்கிறது வந்து செவ்வாய்க்கிழமையாக விசாரணையாக கூட இருக்கலாம், அல்லது புதன்கிழமை விசாரணையாக கூட இருக்கலாம் என்பது கூடுதலான தகவல். ராஜா
தகவல் நன்றி ஐயா. இது அதாவது அடுத்து வரும் வாய்தாவில் கண்டிப்பாக ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதா?
நிச்சயமாக அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா வந்து இந்த வழக்கை பொறுத்தவரை முன்பிணையத்திற்கான முன்மாதிரியான வழக்குகளை வந்து நம்ம அந்த மனுவில் வந்து நம்முடைய வழக்கறிஞர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அர்னேஷ்குமார், சுசில், அந்த மாதிரியான ஒரு குறிப்பிட்ட தகுந்த அந்த பெஞ்ச் கொடுத்த முன்பிணையம் தொடர்பான வழக்குகளுடைய அந்த மேற்கோள்களிலிருந்து இந்த முன்பிணையம் கேட்டு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய செந்தில் மள்ளர் தரப்பிலிருந்து சொல்லி பேசியிருக்கிறாங்க. நிச்சயமாக இந்த வழக்கை பொறுத்தவரை முன்பிணை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
நன்றி நன்றி, தகவலுக்கு நன்றி ஐயா.
நன்றிங்க ஐயா, நன்றி.
நன்றி நன்றி.